கல்லீரலை மேம்படுத்தும் உணவுகள். ராஜ உறுப்புகளில் ஒரு முக்கியமான உறுப்பு கல்லீரல். அந்த கல்லீரலை மேம்படுத்தும் உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை காய்கறிகள். அதில் பச்சை காய்கறிகள், வேப்ப மரம், வேப்பம் இலைகள், வே வேப்ப மரம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சேர்த்து கொள்வதன் மூலம் கல்லீரல் பலப்படும். பூண்டு, பூண்டில் உள்ள செலினியம் என்ற வேதிப்பொருள் கல்லீரலுக்கு நல்லது. சிட்ரஸ் பழங்கள், அதாவது ஆரஞ்சு, எலுமிச்சை பழம், சாத்துக்குடி போன்ற சிட்ரஸ் பழங்கள். மஞ்சள், மஞ்சள் ஆக சிறந்த எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள ஒரு பொருள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம். இந்த வெந்தயம் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய், அப்புறம் நெல்லிக்காய். நெல்லிக்காய் பல்வேறு உடம்பு உபாதைகளுக்கு பயன்படுத்தலாம். திராட்சை, கேரட், பீட்ரூட், பாவக்காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆக சிறந்த ஒரு சாறு அப்படின்னு பார்த்திங்கன்னா அது கரும்பு சாறு. பூசணி விதைகள், பூசணி விதைகளில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் எண்ணெய் வகைகள், செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய்களை தான் பயன்படுத்தணும். கடைசியாக பார்த்தோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணியாகணும். நடைப்பயிற்சி தினமும் ஒரு முப்பது நிமிடமாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் கல்லீரல் மட்டுமல்ல அனைத்து உறுப்புகளையும் பாதுகாக்கலாம்.
கல்லீரல் பாதிப்பை ஏற்படுத்தும் காரணிகள்: மது அருந்துதல், டீ காபி அதிகமாக அருந்துதல். ஏனென்றால் டீ காபியில் கபைன் என்ற வேதிப்பொருள் உள்ளது. புகையிலை பொருட்கள். புகையிலை பொருட்களில் நிக்கோடின் என்ற வேதிப்பொருள் மது அருந்துவதை விட அதிக நச்சுக்களை வெளியிடுகிறது. அதனால் புகையிலை பொருட்கள் கல்லீரலை பாதிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரமான உணவுகள், அப்புறம் மருந்து மாத்திரைகள், குறிப்பாக பாராசிட்டமல் போன்ற மாத்திரைகள் எடுக்கும்போது அதிகமான நச்சுக்கள் இருப்பதால் கல்லீரல் பாதிப்பு ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவு கலப்படம். உணவுப் பொருட்களில் இருக்கின்ற நச்சுப் பொருட்கள் அதிகமாக இருப்பதால் அதனை உறிஞ்சி உ உறிஞ்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வைரஸ் வைரஸ் தொற்று, குறிப்பாக மஞ்சக்காமாலை ஏற்படுத்தும் வைரஸ் வந்து கல்லீரலை பாதிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்கிற துரித உணவுகள் எடுத்துக்கொள்வதால் கல்லீரல் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. கல்லீரல் என்பது இருக்கிறதிலே ஒரு ராஜ உறுப்பு அது. இது போன்ற தீய பழக்க வழக்கங்களால் கல்லீரல் மிகவும் பாதிக்கப்படுகிறது. அதனால் மனிதர்களாகிய நாம் தீய பழக்க வழக்கங்களை விடுவித்து தீய பழக்க வழக்கங்களை விடுவித்தாலே கல்லீரல் பாதிப்பு ஏற்படாது. நல்ல உணவுகளை அருந்தி கல்லீரலை பாதுகாப்போம்.